நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சளி வருது, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்றாங்களா? ஒண்ணுமே செய்ய வேண்டாம். முசுமுசுகை எடுத்து கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சளி சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அதுக்கப்புறம் நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மூலிகை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது உங்க கையில அருமையான ஒரு மூலிகை வச்சிருக்கீங்க, முசுமுசுக்கு.
இந்த இந்த மூ இந்த மூ மூலிகை பேருப்பா முசுமுசுக்கை.
முசுமுசுக்கை.
ஆமாம்.
ஓகே.
இந்த மூலிகை வந்து காலையில் வந்து ஐம்பது மில்லி சாறு, ஐம்பது மில்லி சாறு, ஒரு பத்து மில்லி இஞ்சி சாறு, ஒரு பத்து பத்து கிராம் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு காலைல வெறும் வயித்துல குடிக்கணும்.
ம் ம் காலையில் ஐம்பது மில்லி சாறு. ம் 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 பித்தம் பித்தம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த முசுமுசுக்கையை எப்படி கஷாயம் பண்ணி குடிக்கணும் திருப்பி சொல்லுங்களேன்.
குடிச்சிட்டாங்கன்னா மயக்கம், பித்தத்தினால வந்து மயக்கம், வாந்தி இதெல்லாம் குணமாயிடும். கஷாயமாக இல்லை, வெறும் பச்சை இலையை இடித்து சாறு எடுத்து, ஆமாம், பறிச்சுக்கிறணும்.
ம் பச்சையிலே இப்படி பறிச்சிடணும், இப்படி பறிச்சிடணும்.
பறிச்சுக்கிட்டு நல்லா வந்து கையில் கசனாலும் சாறு வரும்.
ஆ சாறு வரும்.
சா ஒரு ஐம்பது மில்லி சாறு அல்லது இருபத்தஞ்சி மில்லி சாறு, ஒரு பத்து அஞ்சு மில்லி வந்து இஞ்சி சாறு, இஞ்சி சாறு சர்க்கரை கலந்து காலையில் வெறும் பதத்தில் ஒரு பத்து கிராம் தேவையான இனிப்பு போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் வெறும் பதத்தில் குடிக்கணும்.
சரி, இஞ்சி சாறு. ம் சக் சர்க்கரை எவ்வளோ கலக்கணும்? ஓகே. ஆ
இந்த மாதிரி மூணு நாள் குடித்தாங்கன்னா இந்த பத்து நாள் வந்த மயக்கம், வாந்தி இதெல்லாம் குணமாகும்.
ஆ ஆ ஓ, இந்த பித்தம் பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகுன்றீங்க.
சரி, ஆமாம்.
இப்போ இந்த நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த முசுமுசுக்கை எப்படி பயன்படுத்தலாம்?
இதுவும் உள்ள அதுவும் சரியாயிரும்.
அது எப்படி பயன்படுத்தலாம்?
இந்த மாதிரி சாப்பிடும்போது அதே சரியாயிரும். அதுலேயே அதுலேயே சரியாயிரும்.
அதில் சரியாயிடும். இப்போ நுரையீரல் பார்த்தீங்கன்னாக்கா சளி அதிகமாக வந்துட்டே இருக்கு, அதுக்கப்புறம் இருமல் அதிகமாக வந்துட்டே இருக்கு, அதுக்கப்புறம் இன்லர் யூஸ் பண்ணுறாங்க, ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது, சைனஸ் பிரச்சனை இருக்குது, அடுக்கு தும்பல் வந்துட்டே இருக்கு, கோல கோலையாக வருது, சளி அப்படி தண்ணி மாதிரி ஊத்துது அப்படின்றவங்களுக்கு இந்த முசுமுசுக்கையே எப்படி கஷாயம் பண்ணி குடிச்சாக்க அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். காலைல வந்துட்டு இந்த இலையை எடுத்து கையில் கசக்கணும், அல்லது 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 இடிக்கணும்.
ம் இந்த இந்த இலையை எடுத்து நல்லா கசக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அலசிட்டு த தண்ணியில் அலசிட்டு நல்லா வந்து கா இடித்தோம்னா சாறு நிறையா வரும்.
ஆ ஆ ஆ ம் ம்
இந்த சாறு ஒரு இருபத்தஞ்சி மில்லி சாறு, ஒரு பத்து மில்லி வந்து இஞ்சி சாறு, நம்ம தேவையான சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு காலைல குடிக்க வேண்டிய ஒரே வேளை.
இஞ்சி சாறு. ம் ம்
ஒரே வேளை குடிச்சாச்சுன்னா இந்த மயக்கம்ங்கிறது, வாந்திங்கிறது மூணு நாள் சரியாயிரும்.
ம் ம்
ஒரு இந்த வீசிங் பிரச்சனை வந்து ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து காலை காலை சாப்பிட சொல்லுங்க.
சாப்பிட சொல்லணும், படிப்படியாக குறையும்.
நான் படிப்படியாக குறையும், படிப்படியாக.
நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்க இந்த முசுமுசுகை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகைங்க. இதில் பார்த்தீங்கன்னா சளி சளி சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்கு. அந்த சளி சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது தொடர்ந்து நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, அதாவது நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு இந்த முசுமுசுக்கை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சளி வருது, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்றாங்களா? ஒண்ணுமே செய்ய வேண்டாம். முசுமுசுகை எடுத்து கஷாயம் பண்ணி அப்பா சொன்ன மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதாவது நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட சேர்ந்து நீங்க இதையும் எடுத்துக்கலாம்னு தான் சொல்ல வரேன். இந்த முசுமுசுக்கு அதுக்கு மட்டும் தான் அப்படின்னு சொன்னாங்க இல்ல, வலி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆயிலாவும் கச்சலாம்னு சொல்லிக்கிறாரு. இந்த முசுமுசுகை நல்லா இடிச்சு சாறு எடுத்துக்கணும். அதுக்கு ஏற்றாற் போல மூணு மடங்கு அதிகமா பார்த்தீங்கன்னாக்கா நல்லெண்ணெய் நல்லா ரெண்டுத்தையும் கொதிக்க வச்சு வலி வலி
சித்தப்பிரமை, சித்தப்பிரமை, சித்த ஆமாம், சித்தப்பிரமைக்கு வந்துட்டு இந்த சாறு வந்து கால் படி சாறு, ஒரு படி நல்லெண்ணெய், கால் படி வந்து க வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு, கால் படி பசுங்கோமியம் விட்டு மூணையும் கலந்து காய்ச்சி கடுகு பதமாக காய்ச்சி வாரத்துக்கு ஒரு நாள் தேய்ச்சி குளிச்சாங்கன்னா சித்தப்பிரமை ஒரு மூணு ஸ்தானத்தில் சரியாயிடும்.
சித்தப்பிரமைக்கே கேட்கும். ம் ம் சரி ஆயிடும்.
ம்.
இந்த சித்தப்பிரமைன்னு சொல்லுவாங்களே, ஏன்னா சித்தப்புரம் பேச்சு மாதிரி உக்காந்துக்கிற, பேய் அரைஞ்ச மாதிரி உக்காந்துக்கிற அப்படின்றாங்களா, அது மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அப்ப சொன்ன மாதிரி இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா ரிசல்ட்டை கொடுக்குறது தான் பார்த்தீங்கன்னா இந்த முசு முசுக்கை மூலிகை. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, இல்லை நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த மூலிகை பயன்படுத்தி பாருங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.